Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சந்திக்க போகும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்பா.
அதிமுக அதோட கூட்டணியை வந்து வலிமைப்படுத்திக்கிட்டே போகுது. புது புது கட்சிகள்லாம் இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. மேலும் சில கட்சிகள் வரலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கட்சியின் பொதுச் செயலாளர் சொல்றாரு. பாமக சேர்ந்திருக்காங்க, டிடிவி தினகரன் சேரக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க, ஏசி சண்முகம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து சேரலாம்னு சொல்றாங்க. திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைச்சிட்டாருன்னு சொல்லலாமா எடப்பாடி பழனிசாமி?
2021 இருந்த கூட்டணியை தாண்டி வேற யாராவது புதுசாக வந்திருக்காங்களா?
இல்லை,
இல்லை. சரி, 2021 கூட்டணி இருந்தவங்க இப்போ அவர் கூட இருக்காங்களா?
ஒன்றுபட்ட அதிமுகவே இப்ப இல்லைல்ல,
ஒன்றுபட்ட அதிமுகவே இல்லை. அவர் கூட இருந்த ஓபிஎஸ் இல்லை, அவர் கூட இருந்த சசிகலா இல்லை. ஸோ அன்னைக்கு இருந்த பாமக இன்னைக்கு இல்லை.
ரெண்டா உடஞ்சிருக்கு.
ஆமாம், ஏற்கனவே தனியாக பாமக நின்றுச்சுன்னா 4% ஓட்டு வாங்கும். கொஞ்சம் எம்எல்ஏக்கள் ஜெயிப்பாங்க தனியாக நின்னாங்கன்னா. தனியாக நின்று எம்எல்ஏ ஜெயிச்சது பாமக. ஆர்டிஎம்கே கூட்டணியிலையும் டிஎம்கே கூட்டணி போனால் 5% 6% ஓட்டு வாங்குவாங்க. ஓகே, இன்றைக்கி அந்த கூட்டணியில் பெரும்பாலான பாமக கட்சி வந்து ராம்தாஸ்டர் இருக்கு, மருத்துவர் ராம்தாஸ்டர் இருக்கு.
கட்சியே அன்புமணி கிட்ட தான் இருக்குன்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க.
யார் யார் சொன்ன?
மாம்பழம் எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு.
யார்கிட்ட சொன்னது? அன்புமணி வந்து மே 29 2025 பதவி போச்சு. 2028 பதவி போச்சு. மே 28 2028 பதவி போச்சு.
அப்ப இன்னும் 3 ஆண்டு காலம் இருக்குல்ல
பதவி முடிஞ்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த பதவி முடிஞ்ச உடனே ஃபவுண்டர் பிரசிடெண்ட்டுக்கு கண்ட்ரோலை ஃபுல்லாக அவர் எடுத்துக்கிட்டார். எடுத்து செயற்குழு கூட்டத்தை கூட்டி பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி ரூல் நம்பர் 13 திருத்தி இன்கும்பண்ட் பிரசிடெண்ட்டு பதவி முடிந்து விட்டால் அந்த பதவி ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரசிடெண்ட்டுக்கு போயிடும், கூட்டத்தை கூட்டக்கூடிய அதிகாரம் பிரசிடெண்ட்டுக்கு போயிடும் அப்படின்னு ரூல் நம்பர் 13 திருத்தி கோர்ட்டுக்கு அனௌன்ஸ் கொடுத்துட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துட்டாங்க.
ஃபவுண்டருக்கு.
ஓகே, 2 செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் கொடுத்தாச்சு. இவர் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஜூன் 30ஆம் தேதியே கொடுத்துட்டாங்க அவங்க. கொடுத்த பிறகு ஜூலை 7 அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கவுன்சில் மீட்டிங்கில் அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஜூலை 5ஆம் தேதி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கவுன்சில் மீட்டிங்கில் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஜூலை 7ஆம் தேதி எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங்கில் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இவர் ஆகஸ்ட் 8ஆம் தேதி நானும் தான் அந்த பொதுச்செயலாளர், நான் தான் தலைவர் அப்படின்னா எப்படி ஏற்றுக்குவாங்க?
பாமக இப்படி இருந்தா ஓகே, பாஜக அவங்களோட இருக்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 11% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அதிமுகவுக்கு அது பலமா அமையாதா? போன முறையே 2 பேர் கூட்டணியில இருந்தா திமுக 40க்கு 40 ஜெயிச்சிருக்காது, பாதிக்கு பாதி தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. பாஜக இருக்குது, அது நீங்க பலமானதை பார்க்கலையா எடப்பாடிக்கு?
அதாவதுங்க, நம்ம நல்லா ஒன்று கவனிங்க, மக்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது. அதிமுக தொண்டர்கள் முட்டாள்கள் கிடையாது.
அதிமுக தொண்டர்களுக்கு அடிப்படையில் பாஜக பிடிக்காது. எம்ஜிஆருடைய தொண்டர்களுக்கு அடிப்படையிலே பாஜக பிடிக்காது.
என்ன அப்படி இருந்துமா 3 எலெக்ஷனா அதிமுக கூட்டணி வச்சிருக்கோம், தொண்டர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த.
ஏடிஎம்கே வேறு வழி இல்லை, அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க, வேறு வழி இல்லாமல் போகிறாங்க. தலைவர்கள் முடிவெடுக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல் போகிறாங்க. அதுக்காக தொண்டர்கள் விருப்பப்பட்டா ஓட்டு போட்டான். இப்போ போன முறை வந்து ஜெயலலிதா போகிறப்ப 44% இருந்துச்சு ஓட்டு. ஜெயலலிதா போன உடனே ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்தப்போ 33% குறைஞ்சிச்சு. குறைஞ்சா
10 ஆண்டு கால ஆட்சிக்கு அப்புறம் சார் அது.
அப்புறம் 33% குறைஞ்சி, ஓகே 10% குறைஞ்சிருக்கு. ஓபிஎஸ் நீக்கிட்டு டிடிவியை நீக்கிட்டு சசிகலா நீக்கின பிறகு 13% ஓட்டு போயிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரியாது. திமுகவுக்கு போச்சா? பிஜேபிக்கு எவ்வளோ போச்சு? திமுகவுக்கு எவ்வளோ போச்சு?
நாம் தமிழருக்கு
நாம் தமிழருக்கு எவ்வளோ போச்சு? டிடிவிக்கு எவ்வளோ போச்சு? ஓபிஎஸ்க்கு எவ்வளோ போச்சு? தெரியாது நம்மளுக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இப்போ இருக்குது எவ்வளவு? 20%. இந்த 20% ஓட்டு ரெட்டலைக்காக இருக்க ஓட்டு, எம்ஜிஆருக்காக இருக்க ஓட்டு. இது மோடிக்காக போட்ட ஓட்டு கிடையாது. மோடி சிஎம் ஆகணும்னு போட்ட ஓட்டு கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? இது ரெட்டலைக்கான ஓட்டு, எம்ஜிஆருக்கான ஓட்டு. இது எப்பயும் ஏடிஎம் கிட்ட இருக்கும். இது எடப்பாடி இல்லாமல் இன்னொரு எடப்பாடி வந்தால் கூட இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அந்த 20% இருக்க தான் செய்யும். 20% வச்சு ஆட்சி அமைக்க முடியுமா? முடியாது. அப்போ 20% மேலே வரணும். அப்போ 20% மேலே கட்சியை கொண்டாடணும் அப்படின்னா கட்சியை வலிமைப்படுத்தணும். கட்சியை வலிமைப்படுத்தி தொண்டர்களை ஈர்க்கக்கூடிய தலைவர்கள் வந்தால்தான் ஏடிஎம்கே மீண்டும் வலிமை பெறும்.
எல்லா தொகுதிகள்லையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போயிருந்தாரு. மக்களோட எழுச்சியை பார்க்க முடியுது, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி தெரியுதுன்னு தானே அவர் சொல்லிட்டு வர்றாரு.
பணத்தை கொடுத்து கூப்பிட்டு வந்தால் அப்படி தான் தெரியும் அறிவுரை. விஜய்க்கு வந்த மாதிரி கூட்டம் வந்துச்சா? இளைஞர்கள் திரண்டு வந்தானா? விஜய் ரசிகர்கள் நீங்கள் என்ன தான் எடுத்துக்கிட்டாலும் விஜய் வந்து ஒரு உச்சபட்ச நடிகர். விக்கிரவாண்டியில் 1 லட்சம் சேர் போட்டாங்க, 3 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. மதுரையில் வந்து 1.5 லட்சம் சேர் போட்டாங்க, 1000 ஏக்கரு, கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வந்திருப்பான்னு அவங்க சொன்னாங்க. சொன்னால் கூட 5 லட்சம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞரும் வந்திருப்பானா வந்திருக்க மாட்டானா? அன்னைக்கு வந்திருப்பான்ல. அட்லீஸ்ட் 70% இளைஞர்கள் வந்திருப்பான்ல விஜயனுடைய இளைஞர்கள்.
70% இளைஞர்கள் வந்திருப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அப்போ 70% இல்லை இல்லை, விஜயனுடைய ரசிகர்கள் 70%.
Okay okay.
70% மாநாட்டுக்கு போகணுன்னு வருவானா இல்லையா?
ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நினைச்சா ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியுமாங்கிறது கேள்விதான்.
யங்ஸ்டர்ஸ் நினைச்சா வருவானா இல்லையா? அப்போ 70% வந்திருக்கானா அந்த அவன் தான் அந்த 70% தான் 5 லட்சம்.
அந்த 5 லட்சம் 4 ஓட்டாக மாறுச்சுன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் அப்பா அம்மா அக்கா தங்கச்சி எவ்வளோ ஆச்சு? 20 லட்சம் ஓட்டு.
அப்படி பார்த்தாலும் 15% தான் வரும் போல.
5%பா, 4 கோடியில் 20 லட்சம் 5%.
இல்ல, சீமான் அவர்கள் வந்து கடந்த தேர்தலில் ஒரு 30 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கினேன் 8% சொல்றாரு.
அது ஏன் வாங்கினார் சீமான்? சீமானுடைய தொடர்ந்த 10 ஆண்டு கால தமிழ் தேசிய பிரச்சாரம், சீமானுடைய தொடர் போராட்டம், சீமானுடைய தொடர் களமாடல். அவர் மேலே 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவரை நம்பி இளைஞர்கள் இருக்கான்ல 8%. அவரை நம்பி இளைஞர்கள் இருக்கான் 8%. இப்போ விஜய் யாரை பீட் பண்ண, யாருக்கு விஜய் இப்போ எதுக்கும் போட்டி?
அவர் டிவிகே விசஸ் டிவிகே, அவர் டிவிகே விசஸ் டிஎம்கேங்கிறாரு.
என்டிகே வர்சஸ் டிவிகே தான் போட்டி. எங்கே போய் டிவிகே டிஎம்கே? நீ முதல்ல என்டிகே கிராஸ் பண்ணி வா, அப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் நீ ஏடிஎம்கே கிராஸ் பண்ணு. ஏடிஎம்கேல செங்கோட்டையன் வந்துட்டா உடனே ஏடிஎம்கேல
சார், சமீபத்துல வந்த கருத்து கணிப்பு கூட விஜய் 2வது இடத்துக்கு வர்றாருன்னுலாம் கூட சொல்லியிருந்தாங்கல்ல, எடப்பாடி 3ஆம் இடத்திற்கு தள்ளப்படுறாரு அப்படின்னு.
சொல்ல சொல்ல வேண்டியதான். விஜய் ரெண்டாவது ஒட்டுமொத்த ஏடிஎம்கே ரெண்டு சேர்ந்தா, விஜய் கூட ஒட்டுமொத்த ஏடிஎம்கே போய் கூட்டணியை சேர்ந்தா ரெண்டாவது இடத்துக்கு வரலாம். ஏடிஎம்கே கூட கூட்டணி சேர்ந்தா ரெண்டாவது இடத்துக்கு வரலாம்.
ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா 2வது இடத்துக்கு வரலாங்க.
ஒருங்கிணைந்த அதிமுகவோட விஜய் கூட்டணியில் சேர்ந்தா இரண்டாம் இடத்திற்கு அவங்க வரலாம்.
டிடிவி தினகரன் அவர்களை கூட்டணிக்கு எப்படியாச்சும் கொண்டு வந்துடணும்னு பாஜக அவ்வளோ கஷ்டப்படுது. அதே நேரத்தில் ஓபிஎஸ் சசிகலாவை கண்டுக்காம விட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
டிடிவி தினகரன் ஒரு கட்சியை வச்சு நடத்துகிறாரு. தினகர சசிகலா மேடம் வந்து அவங்க அதிமுக ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க. அதிமுக பொதுச்செயலாளர் நான் தானே அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுபடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பணம் இருந்தால் தான் மதிப்பேன்.
அவங்க 2021 எலெக்ஷன் முன்னாடி பிப்ரவரியில ஜெயிலேருந்து வந்தாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆக போகுது. எந்த அரசியல் நடவடிக்கையிலும் பெருசா ஈடுபட்ட மாதிரி தெரியல சார்.
நான் அப்புறம் எப்படி பின்னால் போவேன் கூட்டம்
அப்பப்போ பொறுத்திருந்து பாருங்கள், இந்த முறை நான் சும்மா இருக்க மாட்டேன், இப்படி டயலாக் எல்லாம் பேசுறாங்க.
பின்னால் மாட்டான்னு இருந்து என்னப்பா பண்ண? பின்னால் போகிறதுக்கு ஆள் வேணும்ல. இப்போ அவங்களுக்கு அவங்க வந்து இவங்களை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணவங்க தான் அவங்க. எல்லா முக்கியமான முடிவுகளையும் முடிவெடுத்தவங்க தான் சசிகலா. அவங்களுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். ஸோ ஆனாலும் என்ன பிரயோஜனம்? நீங்கள் பச்சை பதவியை ஏலத்தில் விட்டுட்டு இன்னி போய் கேட்டுன்னா எப்படி கொடுப்பாங்க? ஏலத்தில் எடுத்துகிட்டு போயிட்டாரு எடப்பாடி. உங்கள்கிட்ட பணம் இல்லையா? சசிகலா மேடத்திட்ட பணம் இல்லையா?
அவங்க ஜெயிலுக்கு போனதே சொத்து குவிப்பு வழக்குல தானே.
பணம் இருந்துச்சுன்னா எம்எல்ஏக்களை ஃபுல்லாக மொத்தமாக விலைக்கு வாங்கியிருக்கலாமே. எப்பயோ பொதுக்குழு விலைக்கு வாங்கியிருக்கலாம்ல. பிஜேபி வாங்குச்சுல்ல, அது மாதிரி வாங்கலாம்ல. வாங்கி உங்கள் பின்னால் கொண்டாந்துருக்கலாம்ல. எடப்பாடியை தூக்கி எடப்பாடியை நீக்கி தீர்மானம் போட்டிருக்கலாம்ல.
டிடிவி தினகரன் முன்னாடி என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏத்துக்கிற கூட்டணிக்கு எங்களால் இயல்பாகவே போக முடியாதுன்னு சொன்னாரு. இப்போ அண்மையில பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னா, தேர்தல் நேரத்துல நிறைய மாற்றங்கள் வரலாம், பழச பேசி பெருசா பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. அப்போ அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? வந்தாலும் தொண்டர்கள் எப்படி சார் ஒன்று சேருவாங்க? டிடிவி தினகரன் போய் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்பாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி தான் டிடிவி தினகரனுக்கு போய் ஓட்டு கேட்பாரா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நடக்க போகுது தமிழ்நாட்டில்?
டிடிவி தினகரனை பற்றி பேசியே மக்களுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. Okay, TTV Dhinakaran become a significant non significant force. Okay, TTV தினகரனுக்கு எந்த விதமான ஃபாலோவிங்கும் இல்லை. டிடிவி தினகரன் வந்து is not a leadership மெட்டீரியல்னு prove ஆகிப்போச்சு.
சவுத்தில் டெல்டாலெல்லாம் இன்னமும் நாங்கள் பலமாக இருக்கோம்னு சொல்லுவோம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அந்த முக்குலத்தோர் ஓட்டு சில ஓட்டுகள் இருக்க ஒழிய ஒரு லீடர்ஷிப் மெட்டீரியலா அப்படின்னா இல்லை.
சமுதாய ஓட்டு
நீங்கள் இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தால் ஏன் உன் பின்னால் வருவான்? நான் ஒன்று கேட்குறேன், ஏன்னா ஒரு பேர் கூட ஒருத்தனு கூட பிஜேபி எதிர்த்து நிற்கிற சக்தி இல்லையா ஏடிஎம்கேலேருந்து? ஒருத்தனு கூட டிஎம்கே எதிர்த்து நிற்கிற சக்தி இல்லையா? ஒருத்தனு கூட ஏடிஎம்கே எதிர்த்து நிற்க, இது பிஜேபி எதிர்த்து நிற்கிற சக்தி இல்லையா? எல்லா பேருமா இப்படி விலை போயிருவீங்க. எடப்பாடி முதற்கொண்டு, ஓபிஎஸ் முதற்கொண்டு, டிடிவி முதற்கொண்டு, சசிகலா முதற்கொண்டு, செங்கோட்டையை முதற்கொண்டு அத்தனை பேர் அமித்ஷாட்ட அடிமையாக இருந்தீங்கன்னா, எந்த அடிமை சிறந்த அடிமைன்றதில் போட்டி போட்டு இருந்தீங்கன்னா உங்களை மக்கள் எப்படிடா மதிப்பான்?
யார் சார் விலகி போனாங்க?
மக்கள் எப்படி மதிப்பான்?
அதிமுக ஜெயிக்காதுன்னு சொல்ல வர்றீங்களா?
அப்புறம் எப்படி ஜெயிக்கும்? இரண்டாம் இடத்துக்கு வரும் அதிமுக. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. இரண்டாம் இடத்திற்கு வரும், பட் ஜெயிக்க முடியாது.
எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை ஜெயிச்சாலும் அது மோடி ஆட்சி மாதிரி தான், மோடி தான் முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு இருப்பாரு, இவர் வந்து ஒரு நிழலா தான் இருப்பாருன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன். கண்டிப்பாக எடப்பாடி ஜெயிச்சா மோடியினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும். மோடியினுடைய ஆட்சி, மோடியினுடைய அடிமை ஆட்சி உருவாகும். அதுக்கு நம்ம நேரட்டாக மோடி ஆட்சியை கொடுத்துடலாம், மோடிட்டே ஆட்சியை கொடுத்துடலாம்ல. ஒரு அடிமைக்கு ஆட்சியை கொடுத்து அந்த அடிமைகிட்ட போய் நம்மளும் ஒரு அடிமையை மாதிரி பெட்டிஷனை கொடுத்து நிற்கிறதுக்கு டைரெக்டாக மோடிகிட்டே கொடுத்துட்டு போகிறது, மோடிக்கு ஆட்சியை கொடுத்துட்டு போகிறது. பிஜேபி அனௌன்ஸ் பண்ணட்டும், அண்ணாமலை தான் சிஎம் கேண்டிடேட்டுன்னு. அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டு, நாங்கள் பிஜேபி என்டிஏ கூட்டணி அமைக்குது, எடப்பாடி இல்லாத கூட்டணி, டிடிவி, ஓபிஎஸ், தவெக, சாரி இது தேமுதிக, பாமக, தமாக, அந்த மாதிரி எல்லாரையும் கூட்டணி எப்படி அமைச்சாரா NDA Annamalai CM candidate announce பண்ணிட்டோம். அனௌன்ஸ் பண்ணி பிஜேபி தனித்து நின்று மக்களுடைய செல்வாக்கை பெற்று ஆட்சிக்கு வரட்டும். அதை விட்டுட்டு நீ எதுக்கு ஏடிஎம்கே நீ சொல்கிறத கேட்குறாரா எடப்பாடி? இப்போ நீங்கள் 84 சீட்டு கேட்குறீங்க,
65ன்னு தகவல் வருது.
80, 80, 65 எப்படி கொடுப்பாரு? 160 சீட்டு, 170 சீட்டு குறைஞ்சி ஏடிஎம்கே ஃபைட் பண்ணால் ஏடிஎம்கே மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது.
அப்போ 170 சீட்டு குறைஞ்சி எடப்பாடி எப்படி கொடுப்பாரு உனக்கு சீட்டு? அப்போ அந்த 25 சீட்டுக்கு எதுக்கு நீ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க? காங்கிரஸ் கூட ரோசம் வந்து இப்போ வெளியே வர போகிறான். காங்கிரஸ் கூட வெளியே, ஆமாம், காங்கிரஸ் கூட வெளியே வந்து தனியாக நிற்க போகிறாங்க.
காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேருந்து வரப்போகுதுங்கிறீங்களா
பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு புது சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அனௌன்ஸ் பண்ணி அவர் தலைமையில் தனியாக நிற்க போகிறாங்க.
சார்? கிரீஷ் ஜோடங்கர் தெளிவுபடுத்திட்டார்ல சார்.
யார்
கிரீஷ் ஜோடங்கர் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் தான் தெளிவாக சொல்லிட்டார்ல, MK Stalin தலைமையில தான் எங்களுடைய கூட்டணி இயங்கும் அப்படின்னு.
என்ன தெளிவுபடுத்தினாரு? இல்லையே, அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
அது தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டாங்க செல்வ பெருந்தகை.
அப்புறம் என்ன நீ கட்சி நடத்துற? அப்புறம் என்னடா கட்சி நடத்துற நீ? சோடங்கரு கீடங்கரு, அப்புறம் எதுக்கு கட்சி நடத்துற? ஒன்று அவனை அனௌன்ஸ் பண்ணி சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி பேச சொல்லுங்க. இல்லை கூட்டணிக்கு என்ன, கூட்டணிக்கு ஒழுங்காக ஜெல்லாகி போங்க. நீ அமித்ஷா சொல்கிறத நீ வந்து சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அமித்ஷா வந்து காங்கிரஸ் வந்து திமுகவிலிருந்து காங்கிரஸை வெளியேற்றணும், காங்கிரஸை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணுறான். அதுக்கு வந்து பிரவீன் சக்கரவர்த்தி உடந்தையாக இருக்கார். அதுக்கு அவர் யார் கூட உடந்தையாக இருக்கவர் யார்? இந்த ஒரு மாணிக் தாக்கூர்னு ஒரு எம்பி உடந்தையாக இருக்கார். அமித்ஷா சொல்கிறத கேட்டு கரூர் ஜோதிமணி எம்பி நடக்குது.
இப்போ கூட நம்ம இந்த ஜனநாயகன் விஷயத்த பார்ப்போம். காங்கிரஸ் கட்சியில அவங்க கட்சி தலைவர்கள் யாருக்காவது கூட இவ்வளோ பாதிப்பு இருந்தா குரல் கொடுப்பாங்களான்னு தெரில. ஆனா விஜய்க்கு வரிசையா குரல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
விஜய் நம்புகிறாங்க. விஜய் ஏதோ விஜய் வந்து எவனோ அந்த ஒருத்தன் இந்த மண்டபத்தில் போய் எழுதி கொடுக்குறவன் எழுதி கொடுத்துருவேன் 27% வாங்கிடுவார், அவர் அடுத்த அவர் தான் ஜெயிக்க போகிறாரு, அவர்கிட்ட பெரும்பான்மை இருக்குன்னு எவனோ எழுதி கொடுத்ததை நம்பி, இது விட்டில் பூச்சிகள், அந்த மாதிரி விட்டில் பூச்சிகள் வந்து நம்பி இருக்க அருமையான கூட்டணியை விட்டு வெளியே போகிறதுக்கான முயற்சிகளை இவங்க எடுக்கிறாங்க. ஒரு வேளை இவங்களுக்கெல்லாம் சீட்டு தர மாட்டாங்கன்ற முடிவாக இருக்கணும். இல்லைன்னா ராகுலே முடிவு எடுத்திருக்கலாம். 2020 நம்மளுக்கு இந்த எலெக்ஷன் முக்கியம் இல்லை, இந்த எலெக்ஷனில் தனித்து நில்லுங்க, காங்கிரஸ் தனியாக போங்க, இல்லைன்னா தவெகவோட போங்க, நம்ம 2029 எலெக்ஷனில் நம்ம தனித்து நின்று 40 எம்பிக்களை தமிழ்நாட்டில் பிடிக்கணும்னு ராகுல் திட்டம் போட்டிருக்கலாம். ராகுலுக்கு போய் எவனா போய் நம்ப வச்சிருக்கலாம், நம்ம பிடிச்சிடலாம்னு சொல்லி ஒரு கணக்கை காமிச்சிருக்கலாம்.
சார், ராகுல் காந்திக்கு கல யதார்த்தம் தெரியாதா? 2019 நம்ம ஒரு தொகுதியை தவிர எல்லாமே ஜெயிச்சிருக்கிறோம், 24ல ஜெயிச்சிருக்கிறோம்.
உங்களை சுற்றி ஒரு 4 ஜால்ரா, உங்களை சுற்றி ஒரு ஜால்ரா உட்காந்துக்கிட்டு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை காமிச்சிக்கிட்டு இத்தனை பெர்சன்ட் ஓட்டு இருக்குது, இத்தனை சர்வே இதை சொல்லுது, நம்ம தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடுத்து வந்தால் இளைய தலைமுறைக்கு தான் வாய்ப்பு இருக்குது, உதயநிதியை ஈஸியாக அடிச்சிடலாம், இப்படிலாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தால் நம்பினா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படியாவது காங்கிரஸை கட்டியமைக்கட்டுமே ராகுல் காந்தி.
தனித்து ஒரு நம்மளுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் காங்கிரஸ் வந்து வரட்டும், காங்கிரஸ் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, பிஜேபியிலேருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, அண்ணாமலை ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, காங்கிரஸ் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, ரெண்டாச்சா? ரெண்டு கேண்டிடேட் ஆச்சா?
பிரவீன் சக்கரவர்த்திக்கு மயிலாடுதுறை தொகுதி கூட கொடுக்கல சார். அப்படிங்கும்போது அவ்வளோ வெயிட்டேஜ் கொடுக்கணுமா?
தனியாக நின்னா கொடுப்பாங்களா? தனியாக நின்னா சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆயிடலாம்ல. கேண்டிடேட் தானே ஆகணும், உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு சொன்னீங்களா? கேண்டிடேட் தானேங்க ஆகணும்.
வெறும் முதலமைச்சர் வேட்பாளர்.
கேண்டிடேட் ஆகணும் உங்களுக்கு.
அவர் என்ன ராஜாஜியா இல்ல வெங்கட்ராமனா இல்ல மணிசங்கர் ஐயரா? அவ்வளோ வல்லமை கொண்டவர். அப்படி இருந்தா மயிலாடுதுறையில தனியா நின்றுக்க மாட்டாரா?
அதானே நான் கேட்குறேன், ஒரு வார்த்தை கேட்குறேன். டேய், கூட்டணி கட்சி எல்லாரும் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறீங்க, அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறீங்க,
அதிகார பகிர்வை பத்தி பேச வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிறாரு மாணிக்கம் தாக்கூர்.
நேரம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்கல்ல, எல்லாத்தையும் ஓகே, கரெக்ட், அதான் ஜனநாயகம், ஏற்றுக்குவோம், எல்லாம் கரெக்ட், அதான் பெர்ஃபெக்ட். எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஆட்சியை அமைக்கிறீங்க. அப்போ என்னது கூட்டணி ஆட்சியாக இருக்கணும். அது என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு அமித்ஷா விருப்பப்படுறாரு. காங்கிரஸ் வந்து நாங்களும் கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு காங்கிரஸ் விருப்பப்படுது. மற்ற கட்சிகளும் ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், எந்த கட்சியெல்லாம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறாங்களோ அந்த கட்சி தனித்து நின்று ஒரு 50 சீட்டு ஜெயிக்கட்டும், தனித்து நின்று 10 சீட்டு ஜெயிக்கட்டும், தனித்து நின்று 30 சீட்டு ஜெயிக்கட்டும். ஜெயிச்சு எந்த கட்சி பெரும்பான்மை பெற முடியாமல் நிற்கிதோ, திமுக நின்னாலும் சரி அதிமுக நின்னாலும் சரி, அப்போ கேளுங்க, ஐயா நாங்கள் உன் கூட்டணியில் இருந்தோம், உன் கூட்டணிக்கு நான் ஆதரவு தரதுக்கு ரெடியாக இருக்கேன். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து திமுக. உனக்கு நான் ஆதரவு தரணும்னா என்கிட்ட 50 எம்எல்ஏ இருக்குது, எனக்கு வந்து நீ ஆட்சியிலையும் அதிகாரத்தையும் பங்கு கொடுத்தா ஏன்னா 50 எம்எல்ஏக்கள் உன் ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு கேளுங்க, நியாயம். நீ தனித்து நின்னா டெபாசிட்டாக வாங்க மாட்ட, கூட்டணியில் வந்தால் தான் உனக்கு சீட்டே கிடைக்கும். நீ கேட்டால் உனக்கு எப்படி கொடுப்பான் கூட்டணியில் ஆட்சி, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு? இன்னைக்கு தனித்து நின்று ஒரு தொகுதியில் 40% வாக்கு வாங்கக்கூடிய வல்லமை ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் இருக்குது தமிழ்நாட்டில், வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. தனித்து நின்று
எல்லாரும் தனித்தனியா நிற்கும் போது
தனித்தனியாக நிற்கும் போதும் இந்த ரெண்டு கட்சியால் தான் வாங்க முடியும். வேறு எந்த கட்சியாக நீங்கள் வாங்க சொல்லுங்கள், தனித்து நின்று வாங்க சொல்லுங்கள். வாங்கிட்டு வந்து கேளுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நீ காங்கிரஸில் கேளு, பிஜேபியில் கேளு, யார் வேணாலும் கேளுங்க. உங்களை யார் வேணாம்னு சொன்னால் நான் கேட்குறது நியாயம். என்ன நியாயம்? உங்கள்கிட்ட ஒரு 10 எம்எல்ஏ வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் 10 எம்எல்ஏ இல்லைன்னா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது.
கர்நாடகா மாதிரி
ஃபார்ம் பண்ண முடியாது. மக்கள் ஆதரவு உங்களுக்கு அவ்வளோ இருக்குது.
அப்போ நீங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகார பங்கு கேட்டீங்கன்னா நியாயம் இருக்குது. இது எல்லாரும் இணைஞ்சா தான்ப்பா மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு இப்படிப்பட்ட சுயநலவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பித்தா அது ஜாதி ஆதரவாக போய் முடியும். என்ன முடியும்?
ஜாதி சமூகம் சார்ந்து
கட்சி ஆதரவாக முடியாது, ஜாதி ஆதரவாக போய் முடியும், பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஆதரவாக போய் முடியும். அப்படின்னா போலரைசேஷன் வரும்.
போலரைசேஷனுக்கு வந்துருங்கிறீங்களா?
அப்படின்னா ஏழை எளிய விளிம்பு நிலை பாட்டாளி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்களுக்கான குரல்கள் நசுக்கப்படும். அதனால தான் எம்ஜிஆர் வந்து அனைவருக்குமான தலைவர்னு மக்கள் ஏற்றுக்கிட்டு வாக்களிச்சார். எம்ஜிஆர் அனைவருக்குமான தலைவராக இருந்தார், அனைத்து ஜாதிகளுக்குமான தலைவராக இருந்தார். ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டாங்க, கலைஞரை ஏற்றுக்கிட்டாங்க, இன்னைக்கு ஸ்டாலின் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு? அதுதான் இங்கே காரணம். அப்போ லீடர் வந்து அனைவருக்குமான தலைவராக இருக்கணும், லீடர்ஷிப் குவாலிட்டி அனைவருக்குமான தலைவராக இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு நான் காங்கிரஸ், எனக்கு ஆட்சியில் வேணும், அதிகாரத்தை வேணும், 50 சீட்டு ஜெயிச்சுட்டு வாப்பா தம்பி. பிஜேபி எனக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், ஜெயிச்சுட்டு வா. எடப்பாடி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாரா? சரி, நீங்கள் கொடுக்குற 60 சீட்டு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, 60 சீட்டையும் ஜெயிச்சிருவீங்களா பிஜேபி?
கடந்த முறை 20 வாங்கி 4 தானே ஜெயிச்சாங்க. கடந்த முறையே 20 சீட் வாங்கி 4 ஜெயிச்சாங்க.
அப்போ 4 ஜெயிச்சிங்க, 60 சீட்டை ஜெயிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் கொடுத்துட்டு போகிறாரு எடப்பாடி. உங்கள் 60 பேர் இருந்தால் தான் அவர் ஆட்சி அமைக்க முடியுற சூழலை ஏற்படுத்துங்க. அட்லீஸ்ட் SIR EVM மூலமாக செஞ்சு விடுங்க. இது செய்யாமல் என்னங்க இவங்க பேசுகிறாங்க? முதல்ல அடிப்படையினுடைய எலெக்ஷனுடைய மக்கள் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு இவங்க ஒழுங்காக நடந்தாங்கன்னா இந்த கூட்டணியில் ஒழுங்காக இருப்பான். அதாவது அங்கே தான் பிரச்சனை. கொள்கை கூட்டணி ஏன் சொல்கிறோம்? கொள்கை இல்லாதவன் கூட்டணி அமைச்சா இப்படி தான் இருக்கும். ஓகே, கருவாட்டு சாம்பார் மாதிரி தான் இருக்கும். கொள்கை உள்ளவன் கூட்டணி அமைச்சா அந்த கூட்டணியை தான் மக்கள் தேர்ந்தெடுத்தால்தான் இப்போதைக்கு நம்மளுக்கு நல்லது.
நன்றி சார், இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் தந்து நேர்காணல் அளித்ததற்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.